வணக்கம். இந்தியாவில் இரண்டாம் இடத்தில் இருந்த தமிழகம் பதினோராம் இடத்திற்கு தள்ளப்பட்டதற்கு தமிழக அரசே காரணம் என தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்க மாநில தலைவர் குற்றம் சாட்டினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இடைக்கட்டு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க அலுவலகம் முன்பு பால் கொள்முதல் விலையை ஏற்றாமல் விற்பனை விலையை உயர்த்தியதை கண்டித்தும் பட்டுவாடா போனஸ் வழங்காதது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு அச்சங்கத்தின் மாநில தலைவர் முகமது அலி தலைமையில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர். அப்போது சங்கத்தின் மாநில தலைவர் முகமது அலி செய்தியாளரிடம் தெரிவிக்கையில், தமிழ்நாடு அரசு ஆவின் நிறுவன நிர்வாகத்தின் மீது உரிய கவனம் செலுத்த வேண்டும். கடந்த ஆட்சியில் நாள் ஒன்றுக்கு நாற்பது லட்சம் லிட்டர் தமிழ்நாடு முழுவதும் ஆவினுக்கு பால் கொள்முதல் ஆகியது. ஆனால் இந்த மூன்று ஆண்டுகால ஆட்சி காலத்தில் பத்து லட்சம் லிட்டர் ஆவினுக்கு கொள்முதல் செய்வதில் குறைந்துள்ளது. அப்படியென்றால் ஏறத்தாழ பத்து லட்சம் லிட்டர் ஆவினுக்கு வந்த பால் தனியாருக்கு போய்விட்டது. இந்த சூழ்நிலையில் ஆவின் நிறுவனம் மிகவும் நெருக்கடியில் முடங்கி கிடக்கிறது. இதனால் ஆவினுக்கு கடும் நிதி நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு பால்வளத்துறை இதில் கவனம் செலுத்த வேண்டும். கொள்முதல் அதிகரிப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். ஆவினை பொறுத்தவரை இந்தியாவில் தமிழகம் இரண்டாம் இடத்தில் இருந்தது. இன்றைக்கு பதினோராம் இடத்திற்கு தமிழகம் தள்ளப்பட்டுள்ளது என்று சட்டசபையில் அமைச்சரே அறிவிக்கிறார். முதலிடத்திற்கு வருவோம் என்று சொன்ன தமிழ்நாடு முதல்வர் ஆவினை அதன் உற்பத்தியை பதினோராம் இடத்திற்கு கொண்டு போய்விட்டார்கள். இதன் காரணமாகத்தான் பால் உற்பத்தியாளர்கள் ஆவினுக்கு கொடுக்காமல் தனியாருக்கு போய்விட்டார்கள். தமிழக அரசு இனியும் விழிக்காவிட்டால் ஆவினை காப்பாற்றுவது கடினம் என்றார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
விவசாயி உற்பத்தி செய்யும் விளை பொருளுக்கு விளை பொருளுக்கு குறைந்த
என்ன ரெண்டாவது இடத்தில் ஆவின் இருந்துச்சு இந்தியாவிலேயே. முதல் இடம் அமுல் குஜராத், ரெண்டாவது இடம் நம்ம ஆவின். இன்னைக்கு பதினோராவது இடத்துக்கு போயிடுச்சுன்னு இவங்களே சட்டசபையில் சொல்கிறாங்க, நம்முடைய அமைச்சர்களே. அப்போ முதல் இடத்தில் நாங்கள் வருவோம், முதல் இடத்துக்கு வருவோம் என்று சொல்லக்கூடிய நம்ம தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் ஆவின் நிறுவனத்தை உற்பத்தி அதனுடைய விநியோகத்தை பதினோராவது இடத்துக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. ஆக இதன் விளைவாகத்தான் பால் உற்பத்தியாளர்கள் தங்களுடைய பாலை சொசைட்டி கொடுக்கறதுக்கு பதிலாக தனியாரை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஆரம்ப சொசைட்டிகள் நஷ்டமடைந்து நலிந்து கொண்டு இருக்கிறது. இதில் தமிழ்நாடு அரசு தலையிட வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துகிறோம்.